கண்ணியமானவர்களே, நம்முடைய கைகளில் பணம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய, இன்னும் எப்போதும் நம்மினுடைய செல்வத்தில் இன்னும் ரிசுக்கில் நாம் மரணிக்கும் வரை த தட்டுப்பாடே இல்லாமல் தடையே இல்லாமல் நமக்கு அதிகமாக வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் இதுவரை சொன்ன நான்கு திக்ருகளை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். இந்த ஒரு நான்கு திக்ருகளையும் இன்று வரை யாரும் பதிவிடப்படவில்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்வம் அதிகரிப்பதற்காக வேண்டி மட்டும் சொன்ன நான்கு திக்ருகள். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஒரு மனிதரிடத்துல பணத்தை கொடுத்து இந்த பணம் வேண்டுமா வேண்டாமா என்று கேட்டால், இந்த பணம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏனென்றால் பணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒன்று. எதை எதை செய்தாலும் பணம். நம் ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய வேண்டும் என்றாலும் பணம், நம் ஆசைப்பட்ட கல்வியை கற்க வேண்டும் என்றாலும் பணம், நாம் ஆசைப்பட்ட ஒரு நபருடன் வாழ வேண்டும் என்றாலும் பணம். இப்படி எதை எடுத்தாலும் பணம், செல்வம் வேண்டும். இன்னும் நம்மினுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் அது அனைத்தையும் நீக்க வேண்டும் என்றாலும் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று பணம். இப்படி பணம் என்பது எல்லாவற்றிற்கும் தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒரு பிள்ளை இருக்காங்க, ஒரு பெண் பிள்ளை இருக்கிறாங்க. அந்த பெண் பிள்ளையை நிக்கா முடித்து கொடுக்க வேண்டும் என்றாலும் நமக்கு தேவை ப பணம் தான். இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, அந்த வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னா, சொந்த வீடு கட்டணும்னா அதற்கான பொருளாதாரம், பணம் தேவை. இப்படி எந்த சூழலை எடுத்துக்கிட்டாலும் பணம் நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட பணத்தில் அப்படிப்பட்ட பணம் நம்மள்கிட்ட குறைய குறைய அதிகரிக்கக்கூடிய நான்கு திக்ருகள். இந்த நான்கு திக்ருகளை மட்டும் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் வந்து ஓதுனீங்க அப்படின்னா மட்டும் போதும், நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அல்லாஹ் தாலா உங்களுடைய ரிசுக்கில் இன்னும் உங்களினுடைய செல்வத்தில் பணத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். எனக்கு சம்பாதிப்பதற்கு எந்த ஒரு வழியும் இல்லை, நான் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறேன், எனக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு மனிதராக இருக்கிறேன், இன்னும் பொருளாதாரம் ஈட்டுவதற்கு எந்த ஒரு வழியுமே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு திக்ர் உங்களுக்காக வேண்டிதான். இந்த திக்ரை மட்டும் நீங்கள் செய்யுங்க. பணம் செல்வம் என்பது எப்படி வரும் என்று உங்களுக்கே தெரியாது. எல்லா புறத்திலிருந்தும் நாலா புறத்திலிருந்தும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு ரிசுக்கை இன்னும் செல்வத்தை அல்லாஹ் வாரி வழங்குவான். ரிசுக் அப்படின்னு சொன்னால் சும்மா ரிசுக் அப்படின்னா உணவு மட்டும் கிடையாது. நம்மினுடைய பொருளாதாரம், நம்முடைய தங்குமிடம், நம்ம உடுத்தக்கூடிய ஆடை, இப்படி எல்லாவற்றையும் சேர் சேர்க்கக்கூடிய ஒன்று தான் ரிசுக். அப்படிப்பட்ட அந்த ரிசுக்கெல்லாம் எல்லாம் நமக்கு அதிக ரிசுக்கில் அபிவிருத்தியும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்துருவான். அத்தோடு நம்முடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தந்துடுவான். நீங்கள் வந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஒரு மூன்று நாட்கள் இந்த ஒரு நான்கு திக்ருகளையுமே நீங்கள் ஒவ்வொரு தொழுகையிலையுமே நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதிக்கிட்டு வாங்க. நான்காவது நாள் ஐ கழித்து அல்லது ஐந்தாவது நாள் கழித்து நீங்களே சந்தோஷப்படுவீங்க. இந்த ஒரு திக்ரு எனக்கு பலன் கொடுத்துருச்சு, இந்த திக்ரு என்னை கைவிடலை அப்படின்னு சொல்லி நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க. அந்த அளவிற்கு நிறைய நபர்களினுடைய நிறைய வலிமார்களினுடைய வாழ்க்கையை வேறு ஒரு லெவலுக்கு கொண்டு போன ஒரு நான்கு திக்ருகள். இன்னும் இந்த ஒரு திக்ரினால் பலனடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏனென்றால் இது வந்து நான் ஒரு மூதாட்டியிடம் கற்றுக்கொண்ட ஒரு திக்ர். மூதாட்டியிடம் கற்றுக்கொண்டதுன்னா இதுவரையும் கூட நான் இந்த ஒரு திக்ரை பார்த்தது கிடையாது. ஒரு மூதாட்டியிடம், ஒரு செல்வந்தரான ஒரு மூதாட்டி, ஒரு பாட்டியிட போய் கேட்கும்போது நான் இந்த ஒரு திக்கரை வழமையாக ஓதிக்கிட்டு வந்தேன் சின்ன வயசுலேருந்து. அல்லாஹ் தஆலா இப்போ இன்ன வரையும் என்னை வந்து ஷிஃபாவோட நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இன்னும் எனக்கு என் என்னுடைய செல்வத்தில் என்னுடைய ரிசுக்கில் இன்று வரையும் அல்லாஹ் எனக்கு குறையே வைக்கல, இன்னும் அல்லாஹ் எனக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறான் அப்படின்னு ஆதாரத்தோடு அந்த பாட்டி காட்டி, இன்னும் அந்த மூதாட்டி எதுலேருந்து எடுத்தாங்க, அது எப் ரசூலுல்லாஹ் யார்கிட்ட சொல்லி கொடுத்தாங்க, கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு எந்த கிதாப் அப்படிங்கிற ஆதாரத்தோடு காட்டி என்கிட்ட சொன்ன ஒரு நான்கு திக்கர்கள். இந்த ஒரு திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிக பெரும் மாற்றத்தை பார்ப்பீங்க, மிக பெரும் ஒரு உயரத்தை நீங்கள் அடைவீங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நான்கு திக்ருகள் என்ன, இதுவரை நீங்களே ஓதியிருக்க மாட்டீங்க. முதலாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம அக்ஸிர் மாலுஹு வ வலதஹு வ பாரிக் லஹு ஃபீமா ஆத்தை தஹு என்ற இந்த ஒரு திக்கரை ஒரு நூறு முறை ஒதிக்கங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும். இரண்டாவதாக அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல் இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தொய்யிபா வ அமலன் முத்தகப்பலா. இதனுடைய பொருள் என்னன்னா, அல்லாஹும்ம இறைவா, இன்னி அஸ்அலுக நீ எனக்கு கொடு, எனக்கு தந்துரு, இல்மன் நாஃபியா பிரயோஜனமான இல்மை எனக்கு கொடு, ஒரு ரிசுக்கன் தொய்யிபா ஹலாலான சுத்தமான உணவை, ரிசுக்குன்னு சொன்னால் பணம் எல்லாமே வந்துடும், ஹலாலான சம்பாத்தியத்தை ஹலாலான பொருளாதாரத்தை எனக்கு தா, வ அமலன் முத்தகப்பலா நான் செய்யக்கூடிய அமலை வந்து ஏற்றுக்கொள், என்னுடைய துவாக்களை நீ அங்கீகரி அப்படிங்கிறதான் என்னுடைய பொருள். மூன்றாவதாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். இந்த ஒரு துவா ஓத தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. இந்த ஒரு துவாவையும் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்க. நான்காவதாக வர்சுக்னா அன்த ஹைருர் ராசிகீன் என்ற இந்த ஒரு திக்கரை ஒரு நூறு முறை. இந்த நான்கு திக்கர்களையுமே நூறு நூறு முறை நீங்கள் ஓதிட்டீங்கன்னா, நானூறு முறை ஓதிட்டீங்கன்னா அல்லாஹ் தாலா நிச்சயமாக உங்களினுடைய ரிசுக்கில், உங்களினுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தந்துடுவான். கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இந்த பணத்திற்காக வேண்டி யாரெல்லாம் சிரமப்படுறீங்களோ கஷ்டப்படுறீங்களோ அவர்கள் இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் ஒரு மூன்று நாட்கள் பின்பற்றி பாருங்கள். இந்த அமலை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யக்கூடியவர்கள் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா அவனுடைய செல்வத்திலும் அவனுடைய ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத்தை தந்தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.